மகிழ்நன் பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் திரு கண்ணன் சத்திரியர் அவர்கள் இணைந்திருக்கிறார். உங்களோடு சேர்ந்து நாமும் அவரை வரவேற்போம். வணக்கம் அண்ணா. ஆனால் இனி நிகழ்ச்சியில் இப்போ தேர்தலில் முடிவுக்கு வந்திருக்குது. இன்னும் ஒரு ஒரு ஆறு நாள் தான் இருக்குது தேர்தலுடைய நிலைப்பாடு என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு. கடந்த தேர்தலில், அதாவது நாடாளுமன்ற தேர்தலில் சீமானுடைய கட்சிக்கு வாக்கு வங்கி எப்படின்னா
சீமான் வந்து என்னன்னா ரெண்டு அணிகள் இருக்கும்போது மூணாவது அணியா ஓட்டு போட்டாங்க. ஏன்னா ரெண்டு பேரும் வேணான்ட்டு போட்டாங்க.
ம் ம் ஆமா,
இன்றைக்கு மூன்றாவது அணி வந்ததால் இந்த முறை என்னை பொறுத்த வரைக்கும் சீமானுக்கு வாக்கு வங்கி குறையும். ஏன்னா மூணு அணி வந்ததால இந்த ரெண்டு அணியும் வேணாலும் இது இன்னொரு அணிக்கு போறதுக்கு தயார் ஆளுமை இருக்காது.
இது இது உண்மையிலே புதிய செய்தி தானா?
ஆமா
ஏன்னா ஒரு குறிப்பிட்ட ஒரு ஊடகத்தெல்லாம் பாத்தீங்கன்னா ரவீந்திர கோஸ்வாமி தொடர்ந்து வந்து சீமானுக்கு ஆதரவாக அதை பதிவிட்டுக்கிறாரு. இன்னைக்கு நீங்க ஒரு புதிய பார்வையை நீங்க கொடுக்குறீங்க.
ஆமா,
ஏன்னா ஏற்கனவே மூணாவது அணி இல்லைன்னும் போது அவருக்கு வாய்ப்பு இருந்தது. இந்த முறை மூணு அணி இருக்குன்னும் போது நாலாவது அவருக்கு வாய்ப்பு இருக்கிறது கம்மின்றீங்க.
எனக்கு வேண்டியவதான் நண்பர் ரவீந்திர சாமி.
ஆமா,
அவரு இன்னும் சொல்ல போனா பாமக கட்சியின் துணைத் தலைவர் இருந்தவர். அந்த அடிப்படையில் தான் எனக்கு எல்லாம் நண்பர்.
இருந்தவர் ஒரு ஓ ம்
இந்த தமிழ் வாழ்வு நடத்தும் போது செய்தி தொடர்பாக நான் தான் அவரை போட சொல்ல நாடாருன்னு சொல்லி நான் தான் டாக்டர்களை சொல்றேன்.
ஓகே,
ஏன்னா எல்லாருக்கும் பத்திரிகைகள் அந்த பெரும்பாலான சமுதாயத்தில் இவரை வச்சு பேசணும்னு சொல்லிட்டு அவரை செய்தி தொடர்பாக போட்டு நான் துணை தலைவர் வந்து வரலாறு.
ம் ம்
ஆனா ஒரு நல்ல நண்பர் தான். இருந்தாலும் அது சீமான் மேல ஒரு ஒரு பட்டின் காரணமா அது நம்ம அது மாதிரி சொல்லுவாங்கன்னா, ஏன்னா இப்ப எல்லாமே இனம் மனம் மாதிரி தான் பேசுறாங்க.
ஒரு இனப்பற்றின் காரணமாக கூட வச்சுக்கலாம்.
இப்ப நீங்க நீங்க பண்ணும்போது நீங்க மட்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம அந்த வேலைக்கு போனோம்னா இருந்தாலும் அவர் வந்து சீமான் வந்து ஒரு தனி அன்பு வச்சு சொல்றார்.
ஆமா, ம்
ஆனா எதுவாக இருந்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சட்டமன்ற தேர்தல் என்னை பொறுத்தவரை கடந்த காலத்தில் நடந்த வாக்கு சதவீதம் என்பது சீமானுக்கு கிடைக்காது என்பதை என்னுடைய அரசியல் அறிவுக்கு ஏற்றதுக்கு நான் சொல்கிறேன்.
ம்
ஆனால் இப்போது இந்த தேர்தல் பிரச்சாரத்தில் பிரதமர் மோடியினுடைய பிரச்சாரம் எப்படி இருக்குது?
சரி.
அதே நேரம் தமிழகத்தை பொறுத்தவரை அண்ணாமலையுடைய தலைமை பாஜகவிற்கு எப்படி நான் சாதகமாக இருக்குது? அவருடைய தலைமை சரியாக இருக்கா, இல்லை ஏதாவது மாற்றம் ஏதாவது இருக்குதா? எப்படி போகுதுண்ணா எதிர்கட்சி அவர் எப்படி இருக்கு?
பிரதம வேட்பாளர் வந்து பிஜேபி மட்டும் தான் வைக்கிறாங்க.
ம் ம் ம்
பிஜேபி மட்டும்தான் பிரதமர் மோடின்ட்டு.
ஓகே.
அப்படின்னும் போது அதை நோக்கி தான் மக்கள் வாக்களிப்பார்கள்.
ஓ ம் ம் பிரதமர் யாருன்றத மையப்படுத்தினா வாக்கு.
ஆமா ஆமாங்க. அதே நேரத்துல சைக்காலஜியா மக்களுக்கு வந்து ஒரு நீங்க பாத்தீங்கன்னா தேர்தல் நேரத்துல
ம் ம்
ஒரு வேட்பாளர் வருவார். வேட்பாளர் வந்து வேக வேகமா வருவார், மக்கள் சந்திப்பார். கட்டேஷன் சைக்கிள் பேரணி அது இதுன்னு கூட்டி கீட்டி எல்லாம் கட்டுவாங்க. இதுதான் மக்கள் மனதை மாத்துகிற இது அரசியல்.
கடை கடைசி நிமிட ட்ரெண்டிங்.
கடைசி எப்படின்னா என்ன பண்ணுவாங்கன்னா கட்சி சார்ந்த ஓட்கள் கட்சி கட்சி வேட்பாளருக்கு போயிடும். நடுநிலையா இருக்காங்க பாரு, அவங்க என்ன சொல்றாங்கன்னா, என்னப்பா அந்த வேட்பாளர் வரவே இல்லை, என்ன பண்ணல, இதுதான் ஜெயிச்சுடுவான் போது, என்ன இவ்வளவு ஆடம் பயங்கரமா இருக்குது, இவ்வளவு வண்டி வாங்கணும் வருது, இவ்வளவு வருது, அப்போ ஜெயிக்கிற கட்சி ஓட்டு போடணுன்ற மாதிரி வரும்.
ஆமா.
இந்த நியூட்ரல் ஓட்டு பாரு.
ஆமா ஆமா.
அத மாதிரி இப்போ மோடி தான் அடுத்த பிரதமர் அடுத்த பிரதமர் வந்ததால இந்த சைக்காலஜியாவே இவங்களுக்கு வந்து மோடி.
ஓ. மக்கள் மனநிலை வந்து
ஆமா, அதே நேரத்துல எதிர்கட்சி பணியை எடப்பாடி சரியா செய்யல.
ம் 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 ம்
சொந்த கட்சிக்காரர்களே மனம் விரும்பி சொல்கிறார்கள். இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக அரசு மீது மக்கள் கடும் எதிர்பார்க்கிறார்கள்.
ம் ம்
கடும் எதிர்பார்க்கும் போது அதை கூட இங்க பிடிச்சி சிக்ஸரா போர் அடிக்க தெரியல, பண்ண தெரியல.
ம் ம் ம்
ஆனால் இன்றைக்கு அண்ணாமலை அவர்கள் உண்மையான எதிர்கட்சி. எப்பவுமே காயத்துக்கு மருந்து போடுறவங்க தான் மக்களுக்கு போடுவாங்க.
ம் ம்
காயப்பட்டிருக்கா மக்கள், காயனா இந்த ஆட்சியால பல்வேறு கட்டண உயர்வுகள் பாதிப்பட்டிருக்கான், அவனுக்கு யாரா மருந்து தர மாட்டாங்களா எதிர்பார்க்க.
பாதிக்கப்பட்டவங்க. ஆமா.
அந்த மருந்தை வந்து கரெக்டா அண்ணாமலை யாருக்கு தடவதால அண்ணாமலைக்கு இன்றைக்கு உங்களுக்கு உங்களுக்கு தெரியும், சோசியல் மீடியாக்கள்லாம் பாத்தீங்கன்னா எல்லா மீடியா அவர் வந்து சில நேரங்கள்ல கொஞ்சம் ஆட்சியாவே பத்திரிகையாளர்கள் பேசுறாரு. ஆனா இருந்தாலும் அவர் பேட்டியை தவிர்க்க முடியல. ஏன் தவிர்க்க முடியலன்னா இந்த வியூவர்ஸ் அவருடைய பேட்டி தான் இன்றைக்கு அதிக அளவில் பாக்குறாங்க.
ஆமா.
அது ஏன்னா அவர் கருத்தை ஏற்கிறார்கள் ஒன்று இருக்கட்டும், அது எதிர்கட்சிகளே என்னடா இருந்தாலும் பொழுது கட்டான் எல்லாமே.
ம் ம்
நீங்க என்னதான் ஒரு அரசு என்னதான் இருந்தாலும் நான் நீங்கள் நானும் ஒரு இயக்கத்தை சார்ந்தவரா ஒரு கட்சி அனுதாபம் இருந்தா கூட சூட ஆட்டா கொடுக்கும்போது அது ஆட்டோமேட்டிக்கா நம்ம வரும், மது மது அடிக்கிறான் மது அடிக்கிறார் பாரு, அப்படிதான் வரும்.
ஸோ ஊடகத்தை சரியா பயன்படுத்துறார். ஆமா ஆமா.
அதே வந்து அதனால இன்னைக்கு மோடியுடைய செல்வாக்கு, ஆஹ் அண்ணாமுடைய அவருடைய அண்மை கால அரசியல் நிகழ்வுகள், அவர் வந்து சரியான எதிர்கட்சி இது பண்றதால அதே திராவிட முன்னேற்ற அவர் கண்டு பயப்படுறாங்க ஆட்சியாளர்களே.
ஒரு எதிர்கட்சியா செயல்படுறார். ம் அண்ணாமலையுடைய ம் ம்
பல பேர் வந்து அவரை பத்தி நம்மளை பத்தி சொல்ல பேசாதீங்க, ஏன் பேசி விளம்பரம் அப்படின்னு நினைக்கிறாங்க.
ஆ ஆ ஆ
விளம்பரம் இல்லை, அவர் சொன்ன மாதிரி வந்து மறுபடியும் ஒரு அதுக்கேற்ற சரியான பொறுப்பட அடிச்சிடுறாங்க.
பதில். ஆமா ஆமா. ஆ
அதனால இருந்தாங்க. அதனால அண்ணாமலை என்பது வந்து பாஜகவுக்கு இன்னைக்கு வந்து பெரிய ஒரு பெரிய சக்தி தான். அவருடைய கணக்கு என்னை பொறுத்தவரை தமிழகத்தில் மாற்றம் வேண்டும் மாற்றம் வேண்டும் மக்கள் நினைக்கிறார்கள். அந்த மாற்றத்தை பாமகவும் நினைத்தார்கள், தேமுதிகவும் நினைத்தார்கள்.
ம் ம்
ஆனால் ரெண்டு திராவிட கட்சிகளும் ஒண்ணு நீ அவரை சேர்த்து காலி பண்ணு, நான் நானே இல்லை நீ என்ன காலி பண்ணு, மூன்றாவது ஒரு சக்தி வரக்கூடாதுன்னு தான் பண்ணாங்க.
ம் வரக்கூடாதுன்றதுல.
இது வந்து இவங்க தெரியாம
நான் இறுதியாக ஒரு கேள்வி, திமுகவுடைய சமூக நீதி வளர்ச்சி அல்லது சமூக நீதி கட்சி அது திமுக?
திமுக வெளிப்படையா திமுக சொல்கிறார்கள், திமுக வன்னியருக்கு எதிரான கட்சி என்று சொல்கிறார்கள்.
ம்
நான் சொன்னேன் என்ன சொல்றாங்கன்னா சமூக நீதி கட்சி என்று சொல்கிறார்கள்.
ம்
ஆனால் இன்றைக்கு சமூக நீதி கட்சியாக இருக்கிறது.
ம்
சமூக நீதி என்று பாஜக பற்றி சமூக நீதியை பற்றி பேசுகிறார்கள். அவர் சொந்த கட்சி சொந்த சமூக நீதிக்கு தான் பெரும்பான்மை ஆளப்படணும், சிறுபான்மை காக்கப்படும் தான் தத்துவம்.
ம்
ஆனால் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தில் பதினேழு சட்டமன்ற உறுப்பினர் வன்னியர்கள் இருக்கிறார்கள்.
ம்
ஆனால் மூன்று அமைச்சர்கள், அதுவும் வலுவான இலாக்கா கிடையாது.
ஆமா.
ஆனால் ஆனால் இன்றைக்கு ஏழு ஏழு பேர் கொண்ட ஒரு சமுதாயத்திற்கு ஐந்து அமைச்சர்கள்.
பேருக்குறாங்க.
அதே போன்று இன்னொரு சமுதாயம், மூன்று சமுதாயம், மூன்று இது சேர்த்து இருக்கிற ஒரு சமுதாயம், அவங்க வந்து சேர்க்கும் போது மூணு குலத்தையும் சேர்த்து ஒரு என்று சொல்வார்கள்.
ம். ம்.
அவர்களுக்கு ஐந்து போதாது என்று இப்போது அடிஷனலாக உள்ளூர் அமைச்சரும் கொடுத்திருக்கிறார்கள்.
ம். ம்.
இது சமூக நீதியா? நான் கேட்பது பதினேழு பெருசா, ஏழு பெருசா, பதிமூணு பெருசா? இது சமூக நீதி, சமூக அநீதி.
ஆமா.
இந்த சமூக அநீதிகளையும் இன்றைக்கு அதே மாதிரி ஐஏஎஸ் ஆபீசர்கள்,
ம்.
ஏன்னா நானா வந்து சின்ன வயதில் சமூக நீதியில் வந்ததால் என்னால் பொறுத்துக்கொள்ள முடியாது நான் சொல்கிறேன். நீங்கள் கேட்பது சமூக நீதி என்று இன்றைக்கு அதே அதான் சமூக நீதி சொல்றாங்க. அதே மாதிரி இந்த ஐஏஎஸ் ஆபீசர்கள் செக்ரட்டரி அவ்வளோ இல்லை, நாலு பேர் இருக்காங்க. ஆனால் இன்னைக்கு ஒரே ஒருத்தன் செக்ரட்டரி லெவலில் கொடுத்துருக்காங்க. இன்றைக்கு திமுகவுக்கு ஒரு காலத்தில் எம்ஜிஆர் வந்து திமுக விட்டு வந்த பிறகு பார்த்தீர்கள் என்றால் திமுக ஒன்றுபட்ட இருக்கும் போதும் வட மாவட்டத்தில் வன்னியர்லாம் தூக்கி நிறுத்தார்கள்.
ஆமா.
உதயசூரியன் சின்னத்தை கொடுத்தவரே ஏ கோவிந்தசாமி ஏ கோவிந்தசாமி அவர்கள் தான்.
கொடுத்தது கோவிந்தசாமி அண்ணா. ம்.
அதே போன்று எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிக்கும் போது எம்ஜிஆர் சாரி திமுக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் பறைமலை தொகுதி நின்றார். அதற்கு பிறகு அவர் கட்சி ஆரம்பித்த போது வட மாவட்டத்திலே நிற்கவில்லை, அவரால் தென் மாவட்டத்தில் தான் நின்றார். ஆனால் வட மாவட்டங்கள் எதிர்கட்சியாக திமுக இருந்தால் கூட பதிமூணு வருடம் பதிமூணு ஆண்டுகள் தொடர்ந்து பதிமூணு பதிமூணு ஆண்டுகள் தொடர்ந்து எம்ஜிஆர் முதலமைச்சர் அவர் இருக்கும்போது முதலமைச்சராக இருந்தால் கூட திமுகவிற்கு ஒரு எதிர்கட்சி அந்தஸ்துக்கான சீட்டுகள் வந்தது என்றால் வட மாவட்டத்தில் தான் வந்தது, வட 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 வந்தது.
வட மாவட்டத்தினுடைய ஆதரவு தான் அவங்களுக்கு கட்சி வளர்ந்து.
ஆனா அப்படிப்பட்ட ஒரு சமுதாயத்தை இன்றைக்கு திமுக வந்து வெறுப்பதுக்கு என்றுதான். அப்ப என்ன சமூக நீதி எங்க இருக்கிறது? சமூக நீதி என்று நீ சமூக சமூக அநீதி நேரத்தில் சமூக நீதி என்று.
நன்றிண்ணா. எங்களுடைய அரங்கத்திற்கு வந்து எங்களுடைய பல்வேறு கேள்விகளுக்கு உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பதில் அளித்தமைக்கு மிக்க நன்றி.